அனைவருக்கும் வணக்கம். தோல் நலம் மூன்றாம் நாள் வகுப்பு. சென்ற வகுப்பில் தோல் நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். அதனை தொடர்ந்து இன்றைய வகுப்பில் சோப்பு பயன்பாடு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சோப்பு பயன்படுத்துதல் பொதுவாக நம்முடைய உடலில் ஒரு பங்கு சுவாசம் தோல் வழியாக நடைபெறுகிறது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதன்படி இந்த சோப்பு பயன்படுத்தும் போது அந்த சுவாசம் தடைபடுவதற்கான சூழ்நிலை அமைகிறது. நம்ம சோப்பு பயன்படுத்தும் போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நுண் துளைகள் அடைக்கப்படுவதன் காரணமாக வியர்வை சரிவர வெளியேறுவது கிடையாது. உடலில் வியர்வை கழிவாக தேங்குகிறது, வெளியேறாமல் கழிவாக உள்ளேயே தேங்குது அப்படின்னா அது கண்டிப்பாக தோல் நோயாக வெளிப்படும். அதனால் சோப்புக்கு மாற்றாக நம்ம கடலை மாவு பயன்படுத்தலாம், அல்லது வீட்டிலே தயாரிக்கக்கூடிய குளியல் பொடிகளை பயன்படுத்தலாம். எளிமையான முறையில் எப்படி வீட்டிலே குளியல் பொடி தயாரிப்பது அப்படிங்கிறத குறித்து அடுத்தடுத்த வகுப்புகளில் நமக்கு விளக்கங்கள் வரும். பொதுவாக தோல் நோய் இருப்பவர்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது அசைவம் மற்றும் முட்டை. அசைவ உணவுகளையும் முட்டையையும் தோல் நோய் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக எடுத்துக்கவே கூடாது. தோல் நோய் சரியாகிற வரைக்கும் எடுக்கவே கூடாது, அறவே தவிர்க்க வேண்டும். அதோடு சேர்த்து சீரக நீர் என்று ஒரு நீரை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறோம். அந்த நீரை தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு தோல் நோய் இருக்கக்கூடிய நபர்கள் குடிக்கணும். இப்போ அந்த சீரக நீரை எப்படி தயார் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலில் ஐந்து லிட்டர் தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சிடணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு கொதித்த பிறகு, தண்ணீர் கொதித்த பிறகு அதில் ஏழு மிளகு இருபத்தைந்து சீரகம் மட்டும் சேர்த்து அப்படியே விட்டுறணும். அந்த தண்ணீரை குடிநீருக்கு பதிலாக நம்ம பயன்படுத்தணும். குடிநீருக்கு பச்சை தண்ணி நம்ம குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணிக்கு பதிலாக இதை நம்ம பயன்படுத்தணும். இந்த தண்ணீரை ஒரு நாள் அஞ்சு லிட்டர் தண்ணியில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாளுக்கு அந்த தண்ணியை பயன்படுத்தக்கூடாது. இன்றைக்கி நீங்கள் சுட வைக்கக்கூடிய கொதிக்க வைத்து சீரகம் மிளகு கலந்த தண்ணீரை இன்றைக்கி தயார்படுத்துகிறீங்க அப்படின்னா அது இன்றைக்கி காலையிலேருந்து இரவு வரைக்கும் பயன்படுத்துகிறீங்க. மீதி இருக்கக்கூடிய தண்ணியை ஊற்றிட்டு அடுத்த நாள் திரும்பவும் அதே மாதிரி தயார்படுத்தி குடிக்கிறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு குடிநீருக்கு பதிலாக இந்த நீரை குடித்து வர தோல் நோய் உடனடியாக குணமாகும். தோல் நோய் வருவதற்கு மற்றும் ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய துக்கம். நம்ம மனதளவில் சோர்ந்து போகும்போது தோல் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. மனதளவில் நாம் சோர்ந்து போகும்போது நமக்கு தோல் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம இயல்பான நிலையில் இருக்கும்போது நம்முடைய மூச்சுக்காற்று ஒரு வகையான அளவில் நம்முடைய மூச்சுக்காற்று மூக்கு வழியாக உள்ளே செல்லும், வெளியே வரும். இதுவே நம்ம கோபமாக இருக்கோம் அல்லது உணர்ச்சி வசப்பட்டிருக்கோம் அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், மூச்சு வாங்கும், வேகமாக நமக்கு மூச்சு வாங்கும். மூச்சு வாங்கும்போது அதிகப்படியான காற்று உள்ளே செல்கிறது. அதிகப்படியான சொல்கிறத விட வேகமாக காற்று உள்ளே போகுது, வேகமாக வெளியே வருது. இயல்பாக ஒரு வேகத்தில் காற்று உள்ளே சென்று வெளியே வர வேண்டும் மூக்கு வழியாக. ஆனால் நம்ம உணர்ச்சி வயப்படும் போது வேகமாக மூச்சு காற்று உள்ளே சென்று வெளியே வருகிறது. இந்த இடத்துல நுரையீரல் மட்டும் பாதிக்கப்படவில்லை, இதய துடிப்பு அதிகமாக இருக்கும், இதயமும் பாதிக்கப்படும். அப்போது நம்முடைய மன உணர்ச்சிகளுக்கும் உடல் நோய்க்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. குறிப்பாக தோல் நோய்க்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. உடலில் ரத்தத்தில் பாதிப்பு இருக்குது, மாறுபாடு இருக்குது அப்படின்னா தோல் வெளிரி போய் தெரியும். நம்ம தோல் வெளிரி போயிடுச்சுன்னு சொல்லுவோம். பொதுவாக மனதளவில் உணர்ச்சி வயப்பட்டு அல்லது சோர்வாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் தோல் வெளிரி போய் தெரியும். அதனால் தோல் நோய்க்கும் பொதுவாக தோல் நோய்க்கும் மன உணர்ச்சி வயப்படுவதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதனால் மனதளவில் நிம்மதியாக இருப்பது தோல் நோயை குணப்படுத்த மிக மிக முக்கியமான ஒரு வழியாக இருக்கிறது. இதுதான் இன்றைய வகுப்புக்கான பாடம். மீண்டும் நாளைய வகுப்பில் சந்திப்போம். நன்றி.